ஏன் ஹீலர்னு சொல்றாங்க, இன்னொன்னு ஹெல்ப்பர்னு சொல்றாங்க?
டுவெல் கான்ஸ்டிடியூஷனல் ரெமெடி, அதாவது இந்த மாதிரி பன்னெண்டு மனிதர்கள் தான் இருக்கிறாங்க, பன்னெண்டு வகையான மனிதர்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறாரு. ஆனா என்ன ஆச்சுன்னா அந்த பன்னெண்டு மனிதர்களை தாண்டி குணநலங்களை தாண்டி மீதி ஏழு குணநலங்கள் வருது ஹெல்பர்ஸ்ன்னு. என்னன்னா இந்த பன்னெண்டு குணநலங்களே இல்லாத அளவுக்கு மீதி ஏழு குணநலங்கள் அதை வந்து சாணி சாணியில போயிட்டு அப்புனா எப்படி இருக்கும், சில விஷயங்கள் அழுத்தி மாறி இருக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா அந்த கான்ஸ்டிடியூஷனல் ரெமெடியே வெளியே தெரியாத போது இந்த ஏழு ரெமெடியோட தன்மை ப்ரிடாமினண்டா அதிகமா இருக்கிறதுனால இந்த ஏழு தன்மையில ஏதோ ஒன்னோ ரெண்டோ இவருக்கு எடுக்க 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 இவரோட கான்ஸ்டிடியூஷனல் ரெமெடி தருது. கரெக்டா? அது ஒரு பாயிண்ட்.
ஓகே.
அடுத்து இந்த உலகம் ஓட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த பத் பத் பதினெட்டு பத்தொன்பது இல்லாம மனிதனுடைய ஸ்பிரிச்சுவல் ஓரியன்டேஷன் சொல்லக்கூடிய ஆன்மா வந்து வலிமை குன்றி இருக்கும் போது மனிதனுக்கு நிறைய சஃபரிங் வர்றதுனால வேகமா மீதி பத்தொன்பது ரெமெடிஸ் வருது.
ஆமா.
செகண்ட் ஹெல்பர்சன் தெளிவா பார்க்கும்போது முப்பத்தெட்டு மனநிலைகளை மட்டும் எடுத்துட்டு உள்ள போலாம், தனித்தனியா அறிவா பிரிக்க தேவையில்லைன்னு சொல்றோம். அது வந்து அது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துல நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மனநிலையை பாக்குறீங்க, ரெமெடி எடுக்கிறீங்க, அவ்வளவுதான்.
நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து திங்க் பண்றோம். ஒரு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மனசளவுல ஒரு எண்ணம் எண்ண ஓட்டம் ஒண்ணு இருக்கு. ஆனா அந்த எண்ணத்தை கடந்து உள்ள போகும்போது அந்த உணர்வுன்றது வந்து வேறையா இருக்கு. அந்த எண்ணத்துக்கு வந்து நம்ம ரெமெடி எடுக்கும் போது அது வேலை செய்ய மாட்டேங்குது சார். ஆனா அந்த உணர்வு எதை பேஸ் பண்ணி வருதுன்னு பார்த்த ரெமெடி எடுத்தா டக்குன்னு வேலை செஞ்சது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்
இப்போ நீங்க அனுபவத்துல முத முதல்ல நீங்க ரெமெடி எடுக்கும் போது இந்த தன்மைகள் இருந்திருக்காது, பிரிச்சு பார்க்குற தன்மை இருந்திருக்காது. கரெக்டா? போக போக தான் வருது. அதனால ஆரம்ப கட்டத்துல உங்களுடைய எண்ணத்துக்கு எடுக்க எடுக்கிறது தான் உள்ள இருக்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அதனால முதல்ல ஆரம்ப கட்டத்துல இருக்கிற எண்ணங்களை முதல்ல தெளிவுபடுத்தி அதை பிரிச்சு பார்த்து அதுக்கான ரெமெடி எடுக்க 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 உள்ள இருக்கிற உணர்வுகள் புரியும்.
ஓகே.
காலம் காலம் எடுத்துக்கும். அது வந்து கரெக்ட் தான். அந்த பிரிச்சு பார்க்குற தன்மை வந்து நீங்க திங்கிங்க்கு, அதாவது ஒரு பயம் இருக்குது, பயத்துக்கு கீழே வந்து முடிவெடுக்காத முடியாத நிலை இருக்குன்னு வச்சுங்களேன். முதல்ல பயத்துக்கு தான் எடுக்கணும். எடுத்த பிறகுதான் முடிவெடுக்க முடியாத நிலையினால எனக்கு பயம் வந்திருக்குன்னு தெரியும். முதல்ல உங்களை பார்த்து உங்க பிரச்சனையை நீங்க தீர்க்காத வரையில் மற்றவங்களுக்கு பிரச்சனை தீர்க்கறதுக்கு போனீங்கன்னா பிரச்சனை தான்.
ஒரு ஒரு காம்பினேஷன் ஆஃப் ரெமெடி எடுக்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆறு ரெமெடி காம்பினேஷன்ல எடுக்கிறோம். அது வந்து லாங் டைம் கொஞ்சம் எடுக்கிற மாதிரி இருக்கு, ஒரு ஒன் மந்த் அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கு. திடீர்னு வந்து நம்ம எங்கேயாவது ஒரு journey, for example journey travel பண்றோம். அப்போ வந்து அந்த ரெமெடி இமீடியட்டா கட் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ரெஸ்கியூ ரெமெடியோ உள்ள இன்னும் வேற ஏதாவது காம்பினேஷன்ல ரெமெடி எடுக்கிற மாதிரி இருக்குன்னா அது வந்து எந்த அளவுக்கு வந்து நமக்கு சாத்தியம்? அதை எப்படி அதை வந்து கட் ஆஃப் பண்ணிட்டு இருக்கும்
இது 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 வந்து என்னன்னா ஒண்ணுமே ரெமெடியை பத்தி உள்வாங்குதல் இல்லாத விஷயங்கள்.
நீங்க எத்தனை எத்தனை ஆறு ரெமெடி அஞ்சு ரெமெடி எடுக்கிறீங்கன்னா அந்த பேட்டர்ன்ல தான் உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விளைவுகளும் வந்துகிட்டே இருக்கும். நீங்க அந்த அஞ்சு ஆறுக்குள்ளே தான் உங்களுக்கு தீர்வு இருக்கு எங்க போனாலும். அதாவது சூழ்நிலை அடிப்படையாக வச்சு உங்களுடைய மனநிலையை பார்க்க கூடாது. நீங்க மனநிலைக்கு மருந்து எடுக்க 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 அங்க சூழ்நிலை மாறிட்டே வரும். நீங்க உள்ளதான் பார்க்கணுமே ஒழிய வெளியே பார்க்க கூடாது. அதனால அந்த அஞ்சு ரெமடியோ ஆறு ரெமடியோ இருக்குன்னா அந்த அஞ்சு ரெமடியோ ஆறு ரெமடிக்குள்ளே போனீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வை கொடுக்கும்.
நீங்க சொல்றீங்கல்ல சார், வெளி சூழ்நிலை பார்க்க கூடாது, உள்ள பார்க்கணும்னு. ஆனா ஒரு வெளி சூழ்நிலை தானே சார் நம்மளோட உள் சூழ்நிலையை தீர்மானிக்குது.
இல்ல, it is the conflict. உங்க மனதுக்குள்ள இருக்க கான்ஃபிளிக்ட்னாலதான் அங்க சூழ்நிலை உருவாகுது. ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு பிரச்சனையோ ஒரு நோயோ உங்களுக்குள்ள இருக்கிற மனநிலையோடைய முரண்கள்னாலதான் அது நிகழுதே ஒழிய அந்த அந்த நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சினால நீங்க பாதிக்கப்படுறதுன்றது உண்மை. ஆனா ஒரு நிகழ்ச்சினால பாதிக்கப்படுறதுன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஆனா அதை விட உண்மை என்னன்னா இந்த நிகழ்ச்சிக்கு காரணமே நீங்க தான். புரிஞ்சா? அவ்வளவுதான். அப்ப அங்கதான் ரெஸ்பான்சிபிலிட்டி கிரியேட் ஆகுது. உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு எப்படி கிரியேட் ஆகுதுன்னா, ஏன் ஒரு சூழல் முடி இல்லவே இல்லை. ஒருத்தன் வந்து நல்லா கவனிங்க, நீங்க வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்றீங்க, வீட்டுல ஏதோ ஒரு சிக்கல் ஆயிடுச்சு, மனம் மனம் வந்து பிளக்சுவேட் ஆகிட்டே இருக்கு, வேகமா பிளக்சுவேட் ஆகிட்டா அப்பதான் அஞ்சு பேர் எதிர்க்க எதிர்க்க வந்து சல்லு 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 சல்லுன்னு வருவான், நம்ம இடிக்கிற மாதிரியே. It is எல்லாரும் சொல்லிட்டாங்க, உங்களுடைய மனதுக்குள்ள என்ன அடி ஆழத்துல என்னவாக இருக்கிறீர்களோ அதுவாக இந்த உலகம் இருக்கிறது. காலையில எந்திரிச்சவனே ஒருத்தர் டென்ஷன் பண்ணா அவன் என்ன சொல்றான், காலங்கத்தால டென்ஷன் பண்ணாதடா, நாள் ஃபுல்லா அப்படியே இருக்கும்டா, கரெக்டா? அப்போ நீங்க ஒரு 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 அதிர்வலையில எமிட் பண்றீங்கன்னா அந்த அதிர்வலையில ஆளுங்க தானே அடுத்தடுத்து வரப்போறாங்க. நீங்க ஆறு ரெமெடி எடுக்கிறீங்கன்னா நீங்க ரொம்ப டெக்னிக்கலாலாம் போ அறிவா போக தேவையில்ல. ஆறு ரெமெடி எடுக்கிறீங்கன்னா அந்த ஆறு ரெமெடியோட மனநிலை தான் நீங்க இருப்பீங்க. டிஃபால்ட் மெக்கானிசம் அது. ரேஷியோ வித்தியாசப்படும். ஆறுல ஒன்னு அஞ்சு ஐம்பது பர்சன்ட் இருக்கும், ஒன்னு நாலு பர்சன்ட் இருக்கும், ஒரு ஒன்னு பதினஞ்சு பர்சன்ட் இருக்கும், ஒரு இருபது பர்சன்ட் இருக்கும், உனக்கு ஒரு நாலு பர்சன்ட் இருக்கும். நீங்க ரெமெடி எடுக்கிறீங்கன்னா ஒரு சிம்பிள், எல்லாருக்கும் ஒரு கேள்வி, ஒரு ரெமெடி எடுக்கும் போது ஒரே ஒரு ரெண்டு ரெமெடியோ ஒரு ரெமெடியோ எடுக்கும் போது அந்த ரெமெடியோடைய நிழல் தன்மையோ முழு தன்மையோ நீங்க வெளியே பாக்குறீங்களா இல்லையா? பாக்குறீங்களா இல்லையா? அப்போ அது ரெசனேட் ஆகுது இல்ல? அப்ப நான் ரெமெடி ரெகுலரா ஒரு டைம் எடுக்கிறேன், எடுத்துனே இருக்கேன், ஆறு மாசம் எடுக்கிறேன்னா எனக்கு வெளியே இருக்கிற நிகழ்ச்சிகள் மாறணுமா இல்லையா? அதுதான் நடக்கும்.
சூழ்நிலை ஆரம்ப கட்டத்துல சூழ்நிலையினால என் மனம் பாதிக்கப்படுறதுனால என் மன பாதிப்புக்கு நான் ரெமெடி எடுக்கிற சூழ்நிலை மாறுது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னுடைய மனநிலை எது, எந்த அதிர்வலைகள் அதிகமாக இருக்குது, ஒண்ணு பணம் சார்ந்ததா, இல்ல குடும்பம் சார்ந்ததா, இல்ல அதிகாரம் சார்ந்ததா, இல்ல ஆணவம் சார்ந்ததா, இல்ல அழகியல் சார்ந்ததா, இல்ல வந்து நான் வந்து ஆன்மீகம் சார்ந்ததான்னு நீங்க ஃபிக்ஸ் பண்ணி ரெமெடி எடுக்க ஆரம்பிக்கும் போது உங்களுடைய சூழல்கள் மாறுவதை நீங்க பார்ப்பீங்க. புரிஞ்சா? அவ்வளவுதான்.
இப்போ வந்து ஆஃபீஸ் போய் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அந்த இடத்துல பார்க்கும்போது ஒர்க்கினுடைய சார்ந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து கிரியேட் ஆயிருக்கும் சார்.
ம்
சடனா வீட்டுக்கு வந்ததையும் பார்த்தீங்கன்னா வீட்டுல இருக்க சூழ்நிலை பார்க்கும்போது அங்க டக்குன்னு ஒண்ணு மாறுது.
ம்
அப்ப நீங்க சொன்ன இந்த ஒரு இடத்துக்கும் இதுக்கும் தான் எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கல சார்.
அதாவது ஒருத்தருக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றது உண்மை. ஆனா மையப்புள்ளி ஒண்ணுதான், மையப்புள்ளி ஒண்ணுதான்.
ஓகே.
நாம ஆபீஸையும் வீட்டையும் சரியா பேலன்ஸ் பண்ண முடியல, எனக்கு அது போதுமான ஞானம் இல்லை சார். சாக்ரடீஸ் எப்ப பார்த்தாலும் உட்காந்து பேசினே இருக்கிறாரு பசங்கிட்ட, சின்ன பசங்கிட்ட. அந்த அம்மா சொல்லி சொல்லி பார்த்துச்சு, அவங்க ஒய்ஃபு கேட்கல. டம்மு டிம்மு டம்மு டம்முன்னு பாத்திரம் உத உடையும், அப்பயும் கேட்கல. ஒரு நாள் தண்ணி எடுத்துன்னு வந்து டமால்னு ஊத்திருச்சு. பேசினே இருக்கும்போது ஐம்பது பேர் உட்காந்துங்கிறான், ஒரு ஒரு ஆள் உட்காந்து பேசிக்கிறான், ஒரு குரு மாதிரி ஒரு ஒய்ஃப் எடுத்துன்னு வந்து தண்ணி ஊத்திருச்சு. இந்த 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 நிகழ்ச்சி ஐம்பது பேர் இவர் இவர் பேச்சை கேட்கறதுக்கு காத்துன்னு இருக்கான், பேச்சை கேட்டுன்னு இருக்கிறான். அப்ப இவருக்கு ஒரு அவமானம் நிகழுது. எதிர்க்க இருக்கிறவன் நல்லா கவனிங்க, எதிர்க்க இருக்கிறவன் என்ன நினைப்பான்னு நினைக்கவே இல்லை. அவர் தனக்கு அவமானம் நிகழ்ந்ததா, என்னை யாரும் அவமானப்படுத்திட விட முடியாதுன்றதுல தெளிவாகிறார். ஏன்னா நான் அகங்காரமே இல்லாதவனா இருக்கிறேன், டோட்டல் ஈ ஸ்டேட்ல இருக்கிறேன். அழகா ஒரு பதில் வருது, ரெஸ்பா அதாவது ரியாக்ஷன் இல்லாம ஒரு ரெஸ்பான்ஸ் வருது. நேத்து வரைக்கும் டம்ம டம்மன்னு இடி இடிச்சுது, பாத்திரத்தை உருட்டுனாங்க, இப்ப மழை பெய்யுதுன்னு. அதான் ஈ ஸ்டேட்ல வந்து நம்ம நடக்கிறது. நாம என்ன பண்றோம், ஃப்ளவர் ரெமடியை என் ஆபீஸ் பிரச்சனை, என் பொண்டாட்டி பிரச்சனை, என் வீட்டு பிரச்சனை, எங்க அக்கா பிரச்சனை, என் தங்கச்சி பிரச்சனைக்கான தீர்வா பாத்தீங்கன்னா உள்ள போகவே முடியாது. நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா ஃப்ளவர் ரெமடியை இது என் மனதை எப் எவ்வாறு பிரபஞ்சத்தோடு இணைய செய்யும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல மட்டும்தான் பார்த்துட்டே வந்தேன்.
ரெமெடி எடுக்கிறனா அதனுடைய நம்ம அதனுடைய வைப்ரேஷன் நம்ம உடம்புல எவ்வளவு நேரம் இருக்குன்ற ஒரு கால அளவு ஏதாவது இருக்கா?
ரெண்டு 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 ரெண்டே முக்கால் மணி நேரத்துல இருந்து மூணு மணி நேரம் இருக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெமெடி சிம்டம்ஸ் கிரியேட் ஆயிடுச்சு.
ரெமெடி சாப்பிட்டவனே ஒரு ரெண்டரைல இருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் அந்த சிம்டம்ஸ் இல்லை, திருப்பி சிம்டம்ஸ் அதிகமாச்சு. சார் சார் ஒரு ஒரு ரெமெடி சாப்பிட்டேன் சார், வேற சிம்டம் கிரியேட் ஆகுது. அந்த ரெமெடி சாப்பிட்டா வேற சிம்டம் கிரியேட் ஆகுது. அந்த ரெமெடி சாப்பிட்டா வேற சிம்டம் கிரியேட்னா அந்த ரெமெடி மாத்திக்கிட்டே வரும். எத்தனை ரெமெடி வரைக்கும் ஒரு ஏழு எட்டு ரெமெடி வரைக்கும் மாத்தினே வரலாம். எல்லாத்துலயும் அதுலயும் போய் பிளாக், அதாவது அதுக்கப்புறமும் நம்ம போய் நிக்கல, பிரச்சனையே நிக்கலைன்னா முதல்ல இது ஒரு பேட்டர்ன் போயினே இருக்குதுல, நிக்கவே இல்லை பிரச்சனை, பிரச்சனை நிக்கவே இல்லை அப்படின்னா எதை எந்த ரெமெடி கொடுத்தா நிக்கும்? ஜங்ஷன் கரெக்டு. நேற்று ஒரு ஃபோன் கால், எனக்கு ஐம்பத்தேழு வயசு ஆச்சு சார், ரெண்டு பேரங்களுக்கு பேரங்க இருக்காங்க, எனக்கு மிகப்பெரிய மன உளைச்சல என்னுடைய அண்ணி பண்ணிட்டாங்க. அதாவது நான் செய்யாத தப்புக்கு என்னை குற்றம் சாட்டி நீ இதுதான் பண்ணுன்னு சொன்னாங்க. நான் வேற வழி இல்லாம அவங்க காலை பிடிச்சி கெஞ்சி மன்னிப்பு கேட்டேன் சார். ஐம்பத்தேழு வயசு, நான் டீ சாப்பிட்டுங்கிறேன் என் நிலத்துக்கு போற வழியில என் தம்பி பையன் வந்து டீ வாங்கி கொடுத்தான், சாப்பிட்டு அது ஃபோன் வந்துச்சு. அப்புறம் சொன்னாங்க ஒன்று, ரெண்டு நாள்ல அவ்வளோ மன உளைச்சல் ஆயிட்டேன் சார். நல்லா கவனிங்க. இப்போ இந்த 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 நிகழ்ச்சி அடுத்து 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 அடுத்த பிரச்சனை நிற்கவே இல்லை அப்படின்னா ஜங்ஷன் உள்ள விட்டீங்கன்னா தான் நிற்கும். நான் வந்து திடீர்னு ஜங்ஷன் வெளியே வீடியோ வந்துச்சு சார். ஜங்ஷனுக்கு ஜங்ஷனுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் சார் கேட்டேன். மனசு அவ்வளோ ஒரு அமைதியாகி அந்த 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 சூழ்நிலையிலேருந்து வெளியே வந்துட்டேன் சார். வீடியோ கேட்டால் ஹீல் ஆகுமா சார்? கண்டிப்பாக ஹீல் ஆகும். அவங்க சொன்ன தகவல்.
ஏதாவது புதிய விஷயங்கள் வந்து அவங்க லைஃப்ல வந்து ட்ரை பண்றாங்க, புதுசா லேர்ன் பண்றாங்க, இல்ல புதிய தொழில் ஏதாவது தொடங்குறாங்கன்னா அப்போ வந்து அவங்க ஒரு மைண்ட் செட் ஒன்று கிரியேட் ஆகுது. ஸோ அதுக்கு ஒரு டைரக்ஷன் காட்டுற மாதிரி ரெமெடி வந்து எப்படி சூஸ் பண்றது ஒரு கேள்வி சார்.
ம் அதுதான் இப்போ புதிய எது எது புதுசு இருந்தாலும் மாற்றமும் தகவமைப்பும். எந்த எந்த புதுசு இருந்தாலும் மாற்றம் வேணும் இல்லை மைண்ட்ல. அதுக்கு என்ன ரெமெடி? என்ன ரெமெடி?
வால்நட்.
ஆமா, புதுசா கண்டு கத்துக்கிறதுக்கு
செஸ்னட் பட் செரட்டோ எடுக்கலாமா சார்? அந்த ஞானம் வேணுன்றதுக்காண்டி செரட்டோ.
எதுக்கு அங்க வருது செரட்டை? ஏன் வருது? புதுசா ஆ
ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி அவங்களுக்கு அதை பத்தின ஒரு ஞானம் இல்லாம கூட இருக்கலாம் இல்லைங்களா?
கத்துக்கணுமா ஞானம் வேணுமா?
அந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணணும், அதை கத்துக்கணும், அதுக்கு ஞானம் வந்து பேஸ் இல்லைங்களா?
ஆஹா, எக்ஸிகியூஷன் வேற, கத்துக்கிறது வேற.
ஓகே
செயல்படுத்துதல் எல்முல வரும், முடிவெடுத்தல் செராட்டோ.
ஓகே.
நல்லா கவனிக்கணும். அன்சர்டனிட்டின்னு சொல்லிக்கிறான். லேர்னிங் செஸ்னட் பெட். அதாவது பேசிக் சக்கரால இருக்கிற எல்லா ரெமடியும் எக்ஸிகியூஷன்ல ஒர்க் ஆகும்.
Okay sir.
Larch, oak, willow, pine. Basic chakra என்ன? பேசிக்கா ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்? தன்னோட கெப்பாசிட்டி தெரியணும். லார்ச் பேசிக்கா என்ன வேணும்? ஏன் மனிதன் நிக்கிறான், வேலை பிரச்சனையில் நிக்கிறான் அப்படின்னா குற்ற உணர்வுல இருக்கிறான், இல்லாட்டி கஷ்டத்தையே சொல்லி மத்தவங்க தன்னை கெடுத்துட்டாங்கன்னு சொல்றான். பேசிக்கா ஏன் நிக்கிறான்? ஒரு ஸ்டாக்கு, அதாவது ஸ்டாக்ல நிக்கிறான். ஸ்டாரா பத்தல கிராப் ஆப்பிள் நான் அசிங்கன்னு நினைக்கிறான். ஓக்கு எங்க எதுக்கு உழைக்கணும்னு தெரியாம நிக்கிறான். இது மூலாதார டெண்டன்சி. இங்க செராட்டோ வந்து அன்சர்டனிட்டி, முடிவெடுக்க முடியாத, பலதுல முடிவெடுக்க முடியாத தன்மை. ஃபவுண்டேஷனலா எது ஒர்க் ஆகுது? லார்ஜ் ஃபண்ட ஃபண்டமெண்டல் ரெமெடின்னு சொல்றான். Centauri fundamental remedy. Door mat கிழக்குதான். இங்க லார்ச் இவனுக்கு கெப்பாசிட்டியே இல்லை. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் இவன் லார்ச் உழைக்கவே மாட்டான், அவனுக்கு தெரியாது, கெப்பாசிட்டியே தெரியாது. கெப்பாசிட்டி தெரியாம உழைக்காம இருக்கிறவன் லார்ச். என் கெப்பாசிட்டி இதுதான் தப்பான கெப்பாசிட்டியில உழைச்சு நிற்கிறவன் சென்டாரி. புரியுதா? அந்த கெப்பாசிட்டிலே சென்டாரி பாத்துருக்கீங்களா? ரொம்ப அன்பா இருக்கும். லார்ச்சுக்கு த இந்த அன்பை தப்பான இடத்துல பயன்படுத்துறான் சென்டாரி. இவனுக்கு அன்பு இருக்குது, கெப்பாசிட்டின்னு தெரியாம லார்ச்ல கீழே இருக்கிறான். அதனாலதான் என்ன சொன்னேன்னா, நீங்க போய் முப்பத்தெட்டும் படிக்காதீங்க, உங்களை படிச்சுங்க, எல்லாம் தெரிஞ்சிடும்.
சார் இப்போ அதுல வந்து நாலஞ்சு ஒரு மனநிலை வருது. அதாவது அதான் நீங்க சொன்னீங்களா பர்சன்டேஜ்ல ஒரு அஞ்சு பர்சன்ட், பத்து பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட், எழுபது பர்சன்ட். அப்போ அந்த பர்சன்டேஜ்ல அதிகப்படியா இருக்கக்கூடிய அந்த மனநிலை ஒருத்தர் உள்நோக்கி பார்க்கும்போது அது எப்படி சார் டக்குன்னு நம்ம அதை சரிங்க.
இல்ல இப்ப அறுபது பர்சன்ட் தான் உங்களுடைய மனநிலை இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த அந்த அறுபது பர்சன்ட்டுக்குள்ள ஒரு எல்மோட மனநிலை அறுபது இருக்குது, முப்பது வந்து பீச்சோட மனநிலை, நாலு வந்து ஜென்ஷன் மனநிலை, ரெண்டு வந்து கார்ஸோட மனநிலை இருக்குன்னு வச்சுங்களேன். நீங்க நேரா போய் அறுபது பர்சன்ட் மாத்துனீங்கன்னா மாறாது. இந்த மீதி இருக்க மூணுத்தையும் கழிச்சாதான் மாறும்.
பட் நீங்க வந்து அந்த அந்த அதிகமா பிரதானமா இருக்கிற ஒரு ரெமெடி எடுத்தாவே அந்த மற்ற விஷயத்துக்குலாம் வந்து சில டைம் வந்து ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? அதனாலதான் இந்த கேள்வி.
ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு லைவ்ல பேசியிருக்கேன், எப்படி பிரிச்சு பார்க்கணும்னு பேசியிருக்கேன், உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும். பிரதானமா இருக்கிற மனநிலைகள்ல நீங்க நேரா போனீங்கன்னா அணுகும் போது உங்களுக்கு தெரியாது. எப்போ ஒர்க் அவுட் ஆகும் தெரியுமா? அந்த அறுபது பர்சன்ட் ஒரு ஆறு மாசம் தொடர்ச்சியா எடுத்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும். மைய புள்ளி என்ன? மலர் மலர் திருவிழா மைய புள்ளி என்னன்னா, டாக்டர் பேட்ச் அழகா சொல்றாரு, உனக்கு ஏன்பா துன்பம் வருது அப்படின்னு டாக்டர் பேட்சை கேட்டா, என்னுடைய உடல் பிரச்சனையும் மனப்பிரச்சனையும் எனக்கு பிரபஞ்சம் கொடுத்ததற்கான காரணம் நான் வாழ்வின் நோக்கத்தை தெரிந்து கொள்ளாதனால இதை கொடுத்து நிறுத்துது. இல்லாட்டி நீ ஓடினே போய் தப்பு தப்பா பண்ணின்னு இருப்ப.
தப்பு தப்பா பண்ணின்னு இருப்ப, அதனால உன்னை பிரேக் பண்றதுக்கு இதை நிறுத்தி இந்த பிரபஞ்சம் விட்ட வேலை இருக்குது இல்லையா, அதை பாருங்க. அதை பார்க்கறதின் விளைவாக நீங்க வந்து உங்களை மாத்திக்கலாம் அப்படின்னும் போது, சரி மாத்திக்க முடியலன்னும் போது இந்த பிரச்சனைக்கான மனநிலை என்ன, இந்த எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு நோய் இருக்குது, இதனால என் மனநிலை என்ன, அந்த பிரச்சனைக்கான மனநிலை இருக்கிறதுக்கு ஒரு பிரச்சனையை பார்த்து ஒருத்தன் தண்ணி அடிச்சு தூங்கினே இருக்கிறான், ஒருத்தன் சிரிச்சுனே இருக்கிறான், ஒருத்தன் வந்து பதட்டமாயினே இருக்கிறான். இந்த மூணு மனநிலைக்கு ஒருத்தன் அக்ரிமணி, ஒருத்தன் வந்து இம்பேஷன்ஸ், ஒருத்தன் மிமுலஸ், இந்த மாதிரி வகை இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதை எடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. அதை தொடர்ந்து எடு பிரச்சனை இருக்காது. ஃபர்ஸ்ட் அதை தொடர்ந்து எடுக்கும் போது நீங்க எதுக்காக இந்த பிரச்சனை வந்ததோ அது காரணமான மனநிலை, அந்த காரணமான நமக்குள்ள இருக்கிற கேரக்டர் எரர்னு சொல்லக்கூடிய தப்புகள் திருத்தப்பட்டு நான் பிரபஞ்ச ஓட்டத்தோடு இணைக்கப்பட்டு என் வாழ்வின் நோக்கத்தை தெரிந்து கொள்வேன். இதுதான் பேட்ச் சொல்ற தத் தத்துவம். இது வந்து பேச்சுலர் வந்து பிரச்சனை தீர்க்கிறதுக்கோ நோயை தீர்க்கிறதுக்கோ இல்லை. ஏன் அது மருந்து கொடுத்து அவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாருன்னா, அப்படின்னா இவனுக்குள்ள வந்து இவனுக்குள்ள நம்ம வந்து டிராவல் பண்றதுக்கு மா மாற்றத்தை உருவாக்கலான்றதுனால தான் சொன்னார். சொல்லியிருக்காரு அவரே, உங்களுடைய பிரச்சனைகளும் நோய்களும் தீர்ந்த பிறகு உங்களுடைய வாழ்வின் நோக்கத்தை இதன் வழியாக தெரிந்து கொள்வீர்கள்.
எல்லாருக்கும் எல்லா நாள்லயும் ஒரே ஒரு மலர் மருந்து தேவைப்படும் அப்படின்னா நீங்க என்ன மலர் மருந்து சொல்றீங்க?
ஆஹ் அத மாதிரி போக முடியாது.
ம்.
இப்போ ஒரு வெர்வைன்காரரு இங்க இருக்கிறவங்கள யார் வெர்வைனு, ஒரு அசோசியேஷனிஸ்டா இருந்தாங்கன்னா அவங்க வெர்வைன் தான் இருக்க முடியும். அப்போ ஒரு வெர்வைன் மனநிலை அதிகமா இருக்கிறவங்க, இல்லாட்டி ஒரு பீச் மனநிலை அதிகமா இருக்கிறவங்க மலர் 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 தீர்வுகளை மீதி இருக்கிற முப்பத்தெட்டையோ முப்பத்தி ஏழையோ அதே பாதையில தான் பார்ப்பாங்க. ஒரு ஒரு உங்களை எல்லாரும் கூப்பிட்டு உங்களுக்கு வந்து எந்த ரெமடியும் உங்களுக்கு சொல்லாம நான் எடுத்து ஒவ்வொரு ரெமடி கொடுத்து இதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு பிரச்சனைக்கு சரியாகும்னா ஆறு மாசம் அதை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். ஏன் அப்படின்னா அப்படிதான் இருக்குது சிஸ்டம். அப்ப வெர்வைன் டெண்டன்சி ஒரு பீச் டெண்டன்சியை மாத்தணும்னா என்னன்னா, அதுக்குள்ள போய் அந்த வெர்வைன் டெண்டன்சியை மாத்தி அமைச்ச பிறகுதான் மத்த முப்பத்தெட்டு ரெமடியோட தன்மையும் அவருக்கு புரியும். வெர்வைன் டெண்டன்சி என்ன பண்ணுவாங்க, இதை எப்படின்னா பரப்பி நம்ம வந்து டெவலப் பண்ணி காட்டணும், இதை இதை வந்து நாம வந்து ரொம்ப தீவிரமா உள்ள போய் பார்க்கணும். வெர்வைன் டெண்டன்சி இருக்கிறவங்க மலர் தீர்வுகள் உள்ள போகும்போது நல்லா உள்ள போயிட்டாங்கன்னா அவங்க கொடுக்குற ஹீலிங் ரிசல்ட் வேற யாரும் கொடுக்க முடியாது. ஏன்னா வெர்வைன்ல ஒரு சின்ன கீ பாயிண்ட் இருக்குது, எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயத்தையும் ஈஸியா செய்யறவங்க. மலர் மருந்தை அணுகிற விதம் இருக்குல்ல, அந்த அணுகிற விதத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஆனா ஒட்டுமொத்தமா நமக்கு பார்க்கும்போது மனிதன் துன்பப்படுவதற்கு போதுமான ஞானமும் அறிவும் இல்லாதனாலதான் அந்த சிஎம் காம்பினேஷன் போட்டு இது அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் ஒர்க் ஆகும்னு சொல்லியிருக்கிறோம்.
இப்போ நீங்க மனநிலையோட முரண்களினால் தானே சூழ்நிலை உருவாகுது அப்படின்னீங்க. அதே அதையே வர இரு வரக்கூடிய சூழல் நமக்கு முன்கூட்டியே தெரியுது அப்படின்னு எடுத்துக்க கூடாதா சார்?
எடுத்துங்க. வரக்கூடிய சூழ்நிலை முதல்ல கேடுதுன்னா பதட்டம் வரக்கூடாது, பயம் வரக்கூடாது, அமைதியா இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா ஓகே, விட்டுறலாம்.
ம், இல்ல நம்ம நினைக்கிறதா நடக்குதா, இல்ல நடக்கிறதா நம்ம நினைச்சிடுறோமா?
நடக்கிறத தான் நினைக்க முடியும்.
நடக்க இருக்கிறத நம்ம முன்கூட்டியே நினைச்சிடுறோமா சார்?
ஆமா,
ஓ.
நாம வந்து உங்க வயசு நாற்பத்தஞ்சு ஐம்பதுன்னா அந்த பிரபஞ்சத்தினோட வயசு எவ்வளோ வயசு, அதை விட நம்ம பெரியவங்களா என்ன?
ம்.
எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்குது. அதன் பாதையில் தான் நீங்க போக முடியும். ந- நடக்க போறதான் நீங்க நினைக்க முடியும். நீங்க நினைக்கிறத நடத்த நடத்த முடியாது. இதை தெரிஞ்சுக்கிட்டாவே உங்க வாழ்க்கையில மாற மாற்றம் உருவாயிடுச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னாவே பிரபஞ்சம் உங்களுக்கு மாற்றத்தை உருவாக்கி இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் இதை எண்ணமா வந்திருக்கு.
சார், இப்படி நீங்க சொல்றத வச்சு பார்த்தா டாக்டர் எட்வர்ட் பேட்ச் வந்து அந்த யூனிவர்ஸ் அவருக்கு பாருங்க சார், ஃபர்ஸ்ட் அந்த மூணு ரெமெடியுமே எக்ஸலண்டா கொடுத்தாச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது வருஷத்துல ஆயிரக்கணக்கான பேர் ட்ரீட் பண்ணிருக்காரு மூணே ரெமடியில. எல்லா பிரச்சனைக்கும் ஒருத்தருக்கு அறிவு இருந்துட்டாவே போதுங்க. பாரதி சொல்றான், நிறை அறிவு, நிறை அறிவு இருந்துட்டா துன்பம் கிடையாது. தைரியத்தின் மலர்ல பிராணத்தின் மலர். ஒருத்தனுக்கு பிராண ஆற்றல், நீங்கெல்லாம் ஹீலர்ஸ் தானே, பிராண ஆற்றல் நிறைய இருந்தா மூளை செயல்பாடு நல்லா இருக்கும்,
பிராணசக்தி மிமுலஸ்ட் இருக்கு.
அவ்வளவுதான். ஏன் இந்த டிஸ்கஷன்?
பாருங்க, ஒண்டர்ஃபுல்லா வந்துட்டு அந்த பிரபஞ்சம் அவருக்கு எடுத்ததுமே அந்த மூணு கொடுத்துருக்கு சார். ரொம்ப நாள் அதை நான் ரிசர்ச் பண்ணி ரொம்ப வியந்திருக்கேன்.
ஒன்றும் இல்லைங்க. டாக்டர் பெர்னார்டுல ஃபர்ஸ்ட் இம்பேஷன் சொல்லிட்டாங்க. பெர்னார்டு என்ன சொல்றான்னா, கிளமாட்டிஸ் ரெண்டாவதா மிமுலஸ் ரெண்டாவதான்னு எனக்கு குழப்பமாகுது. மிமுலஸ் கிளமாட்டிஸ் ரெண்டாவது, மிமுலஸ் ரெண்டாவது குழப்பி வச்சிருந்தான். ஃபர்ஸ்ட் மூணு சொன்னா இம்பேஷன்ஸு, ஒருத்தன் பதட்டமா வரான், பதட்டமாயி குழந்தை பிறந்தவனே, ஒருத்தன் குழந்தையா பிறக்கும் போது பதட்டம் உருவாகுது, புது இடம். அதுக்கப்புறம் அடுத்து கண்டிப்பா பயம்தான் வரும். பயம் வந்ததுக்கு அப்புறம் அடுத்து என்ன பண்ண போறோம்னா விரிச்சு பாக்குற கண்ணன் மேல பாக்குறது கிளமாட்டிஸ். வேற இடத்துல மூணு புக்ல ரெஃபர் பண்ணிருக்காங்க ரெண்டாவது மிமுலஸ். அதுக்கப்புறம் எனக்கு புக் கிடைக்குது. அப்ப இன்ட்யூஷன் நம்புனா எவ்வளோ பெர்ஃபெக்டா இருக்குன்றதுக்கு இது ஒரு உதாரணம்.
ஒரு ரெமெடி எடுத்துட்டு இருக்கோம் நம்ம, அது அந்த சூழ்நிலையோ அந்த மனநிலையோ நமக்கு சரியா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டூ மந்த்ஸ் எடுக்கிறோம். எனக்கு என்ன டவுட்னா, திரும்ப வந்து ஒரு ரிப்பீட் ஆகுமா? அந்த மனநிலை ரிப்பீட் ஆகுமா? அப்போ அதை எடுக்கணுமா எப்படி?
இப்போ இமீடியட்டா சரியாயிடுச்சுன்னா ஒன்றும் ஒரு ஒரு ரெமடியை வந்து கேட்டிருக்காங்க. ஒரு ரெமடியை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? குறைஞ்சபட்சம் ரெண்டு மாசம் ஆகும். பீச்சுக்கும் வில்லோவுக்கும் என்ன வித்தியாசம்? வில்லோவை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கேன். வில்லோ பவர்லெஸ்னஸ், அது வெளிச்சூழலால் ஏற்பட்ட மன பாதிப்பு வில்லோ. அதனால வெளியே குற்றம் சொல்றேன். இன்டாலரன்ஸ். நிறைய நேரத்துல இந்த பீச்சுக்கும் வில்லோவுக்கும் பிரச்சனை வருது. பீச் கரெக்ஷன், கரெக்டிங். பீச்னா ஹெட் மாஸ்டர் ஞாபகம் வச்சுக்கணும், வாத்தியார் ஞாபகம் வச்சுக்கணும். வில்லோனா குற்றம் சாட்டுவர்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து திருத்த திருத்தம் ஏற்கல ஏற்படக்கூடிய உணர்வு, திருந்தணும் எல்லாரும்னு. இது கசப்புணர்வு வில்லோ. நான் இவ்வளவு நாள் பவரா இருந்தேன், என்னோட பவர் போயிடுச்சு, கசப்புணர்வு வில்லோ. அதனாலதான் வில்லோ வில்லோ ஆளுங்களுக்கு எச்சல் வந்து கசப்பா இருக்கும். பீச்சுக்காரன் பேசும்போது எச்சல் தெரிக்கும் வாயில இருந்து, இன்டாலரன்ஸ்ல. Beach, willow, pine. Pine என்ன? பைனு குற்ற குற்ற உணர்வு, வில்லோ கசப்புணர்வு, இது திருத்த உணர்வு. சரியா? பீச்சு திருத்த திருத்த உணர்வு இருக்குல்ல, அந்த திருத்த உணர்வு நான் திருத்தி திருத்தி பார்க்கறேன், முடியலன்னா அது வில்லோவா மாறும். ஏன்னா வீட்டுல இருக்கிறவன் நாலு பேர்கிட்ட சொல்லிக்கிறேன், கரெக்ஷன் போயிட்டே இருக்காங்க, கரெக்ஷன் கே ஒரு கட்டத்துல வளர வளர கேட்க மாட்டாங்கன்னா வில்லோவா மாறுவான். வில்லோவா மாதிரி குற்றம் சொல்லி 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 கொஞ்ச நாள் என்ன ஆகுதுன்னா, அதுவும் கேட்கல, எல்லாரும் வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இவங்க சொல்ற திட்டுறதை யாரும் கேட்கல அப்படின்னா, அதாவது கசப்புணர்வு, வில்லோவோட கசப்புணர்வு கேட்கல அப்படின்னா அது குற்ற உணர்வா மாறுது. என் விதி நான் இவங்ககிட்ட அனுபவிக்கிறேன், மற்றவங்க செஞ்சதால நான் பாதிக்கப்படுறேன்றது வில்லோ, என் விதியால நானே பாதிக்கப்படுறேன்றது பையனு. நான் தான் என்னோட உள்ள இருக்கிற ம பதட்டத்தை மறைக்கிறது இன்டாலரன்ஸ். எல்லாமே மனநிலை மாறக்கூடியது. மனநிலைனாவே மாறக்கூடியது, மனம்னாவே மாறக்கூடியது.
இப்போ வந்து பிரபஞ்சம் நமக்குன்னு ஒன்று டிஃபைன் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம அது முரண்பாடா போகும்போது இந்த விஷயங்கள் வருதுன்னு சொன்னீங்க. சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து எதிர்மறையாக திங்க் பண்ணுவாங்க, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு திங்க் பண்ணுவாங்க. அதனால புற சூழ்நிலையும் கிரியேட் ஆகுதுன்றீங்க, வைஸ் வர்சாவா இருக்கு. அப்படி இருக்கும் இந்த இடத்துல வந்து அ- அ ரெண்டுத்தையும் பிரிச்சு ஸ்டாப் பண்ணி என்னால் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல சார்.
அதாவது இந்த இந்த வீட்டு சூழ்நிலையும், அதாவது பிரபஞ்ச விதி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஒரு இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய எண்ண தொகுப்பின் காரணமாக வைக்கப்பட்டிருக்கிறீர்கள், அவ்வளவுதான்.
எண்ணத்தை மாத்தினே வாங்க. ஜேம்ஸ் அலன் ஒரு இடத்துல சொல்றாருங்க, சண்டை போடும் போது ஒரு கட்டத்துக்கு மேல ஃப்ரெண்டை வந்து எதிர்க்க முடியல, உங்களை அடி செம்ம அடி வச்சுட்டான், ஆஹ் அவன் கையை பிடிச்சி கஷ்டிங்க. அந்த சூழ்நிலை உங்களை கடிக்க வச்சுதா, உங்களுக்குள்ள இருந்தது அந்த சூழ்நிலையில ஆஹ் அந்த மாதிரி பிஹேவ் பண்ண வச்சுதா?
ஆ அந்த சூழ்நிலை என்ன அந்த மாரி பிஹேவ் பண்ண வச்சது சார்.
இல்ல, டாக் ஜேம்ஸ் அலன் ஒரு இடத்துல சொல்றாரு, சூழ்நிலை உங்களை உங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது.
ம்.
புத்தரை போய் நீங்க போய் சண்டை போட்டு அடிச்சீங்கன்னா அவர் கடிப்பாரா?
பண்ண மாட்டாரு சார்.
சாதாரண ஆளு. அப்ப எங்க பிரச்சனை?
நம்மகிட்ட தான் இருக்கு சார்.
நான் தான் பிரச்சனை.
ஓகே.
அப்ப நம்ம போய் வீடு வீட்டு சூழ்நிலையை மாத்துவேன்னா, நீங்க வீட்டு சூழ்நிலை நான் மாற்ற வேண்டும் நினைக்கிற அதிர்வலையே கான்ஃபிளிக்ட், அது எதிர்மறை உணர்வு. அது நீ அந்த இங்க இருந்து இங்க தப்பா இருக்கு, வீடு தப்பா இருக்குன்னு முடிவு பண்ணி நான் மாத்த, தப்பா இருக்குன்னு நினைக்கிறதுனாலதான் நான் அதை மாத்தணும் முயற்சி பண்றேன். கரெக்டா?
Correct sir.
அங்க கான்ஃபிளிக்ட் உருவாகும் போது வீட்டுல கான்ஃபிளிக்ட் தானே இருக்கும். என் என் ஒய்ஃப் என் சொன்ன பேச்சு கேட்க மாட்றா அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
Okay.
நான் அவளை போய் மாத்தணும், முதல்ல கேட்க மாட்டான்னு பிரபஞ்சத்தை பதிவு பண்ணிட்டேன், அப்புறம் மாத்தணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன் இங்க எப்படி சேஞ்சஸ் வரணும்? சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் நான் விழிப்புணர்வாக அவேர்னஸா இருப்பேன், கான்சியஸா இருப்பேன்னு முடிவு பண்ணா அங்க சூழ்நிலை மாறும். சூழ்நிலைகள் என்னை உருவாக்கவில்லை, என் மனநிலை சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது. அதனால் என் மனநிலை மாற்றும் பொழுது சூழ்நிலை மாறும். ஜேம்ஸ் எல்லாம் அதான் சொல்லியிருக்காரு. சிச்சுவேஷன் சிச்சுவேஷனும் தாட் அண்ட் சரௌண்டிங்ஸ் டாபிக் பேர் அது. எண்ணமும் சூழலும். சூழ்நிலை உங்களை உங்களுக்கு எடுத்து காட்டுகின்றன. நீங்கள் மிருகத்தனமாக இருக்கிறீர்களா, ஞானியாக இருக்கிறீர்களா, இல்ல மனிதனாக இருக்கிறீர்களா என்பது சூழ்நிலை உங்களுக்கு காட்டுகிறது. ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. நல்லா கவனிங்க, மிக மிக முக்கியமான தகவல். ஒரு ஒரு குரூப் குரூப் ஆஃப் ரேபிட்ஸ், அதாவது முயலுக்கு ரொம்ப கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கிற உணவுப் பொருட்களை கொடுத்துருக்காங்க. அது அந்த சாப்பிட்டா செத்துரும். செக் பண்றதுக்காக ரிசர்ச்சுக்காக கொடுத்துருக்காங்க. அதாவது அதிகமான வெயிட் ஏறிடும், சாப்பிட்டா செத்துரும். பார்த்தா ஒரு நாலு மாசம் பொறுத்து பார்த்தா எந்த விதமான வித்தியாசமும் இல்லை, ரொம்ப ஹாப்பியா இருக்குது. அதாவது எத்தனை போய் கொடுத்துருக்குறாங்க, அவன் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து நீ போட்டிருப்பான்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ரிசர்ச் வெயிட் பண்ணிக்கிறாங்க.
அவன் பார்த்தா எந்த விதமான ரிசல்ட்டும் வரல. இவங்க எதிர்பார்த்தது கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக கொடுத்தா பாய்சன் ஆகி இது இறந்துடணும். ஆனா என்னன்னா அவங்க கொடுக்க கொடுத்த ஆள் இருக்காங்கல்ல, அவங்க சர்வ் பண்ற ஆளு, அந்த வேலைக்காரன் என்ன பண்ணியிருக்கான், எல்லா முயலையும் தடவி கஜோல் பண்ணி அது கூட விளையாடி இந்த பொருளை இந்த இந்த கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கிற உணவு கொடுக்கும் போது அது ரொம்ப ஹாப்பியா மனநிலையில அதை சாப்பிடும் போது எந்த விதமான மாற்றமும் உடலில் ஏற்படவில்லை. அதனால் நீங்கள் சாப்பிடும் உணவுக்கும் உங்களோட நோய்க்கும் சம்பந்தம் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அவேர்னஸோட அன்போடையும் நன்றி உணர்வோடும் சாப்பிடும் பொருளில் எந்த விதமான பாதிப்பும் உடலுக்கு ஏற்படாதுன்னு ப்ரூவ் பண்ணிருக்கானுங்க. இதை தான் நம்ம ஆளுங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொன்னான். சாப்பிடும் போது கண்ணு தண்ணி தெளிச்சு கிளீன் பண்ணி ஒரு விழிப்புணர்வோடு டிவி பார்க்காம யாரு கூட பேசாம உட்காந்து ஒரு தியானமா சாப்பிடுங்க. சாப்பிடும் போது நல்லா மென்னு சாப்பிடுங்க, அமைதியா சாப்பிடுங்க. நல்லா மென்னு சாப்பிடுங்க, இத்தனை தரம் மென்னெல்லாம் கிடையாது. விழிப்புணர்வோடு சாப்பிடக்கூடிய பொருள்ல எவ் விஷமே இருந்தாலும் மாறுன்றான். விழிப்புணர்வற்ற விஷயத்துல அமிர்தமே இருந்தாலும் அது உனக்கு கெடுதின்றான். சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ணிடுறான். கவனிக்கப்படாத குழந்தைகள் அப்பா அம்மா பக்கத்துல உட்கார வச்சுதான் சாப்பிடணும். சாப்பிடும் போது கண்டிப்பு இருக்கணும் சாப்பாட்டுல. அப்படி இருக்கிறவங்க ஒபிசிட்டி வராதுன்னு கண்டுபிடிச்சுக்கிறான். கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, எல்லாத்துக்கும் எண்ணம் அவேர்னஸ் தான். எங்க வந்து நிக்கிறோம்? மனநிலை, விழிப்புணர்வு. விழிப்புணர்வு, மனநிலை. மனநிலையை பற்றி விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா போதும், அதுதான் ஃப்ளவர் ரெமடி கொடுக்கும். அதனாலதான் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்க மனநிலையை பாருங்க, ஃப்ளவர் ரெமடி எடுங்க, பிரச்சனை இருக்காது. நீங்க போய் வெயிட் லாஸுக்கெல்லாம் பண்ணீங்கன்னா வேலைக்கு ஆகாது. குழந்தை பிறக்கிறதுக்கெல்லாம் பண்ணீங்கன்னா வேலைக்கு ஆகாது. மனநிலையை பாருங்க, விழிப்புணர்வா இருங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும். வேர்ல்டு லெவல்ல ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்க, திரும்ப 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 ஒரு விஷயத்தை பதிய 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 இந்த நியூரல் நியூரல் ஆக்டிவிட்டி இந்த brain changes and it creates new forms of neuron circuits அப்படின்னு கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம். பழக்கம் பழக்கம்னே வரும். ஃபுல்லா ரிசல்ட் வர ஆரம்பிச்சிருச்சு.